அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாநாடு மதுரையில் நடக்க போகுது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு 4 நாட்களாக அறுபடை வீடுகள் முருகனை தரிசிக்கலாம் ஒரே இடத்துல அப்படின்னு சொல்லி ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்குது விளம்பரம் எல்லா பக்கமும். அப்போ மக்களும் போய் பார்க்கலாம்னு சொல்லி போய் தகவல் தெரிஞ்சு மக்கள் போய் பார்க்குறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது முருகன் மாநாடு அப்படின்னு. ஜூன் 22ஆம் தேதி அறுபடை வீடு ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு அங்கிட்டு ஒரு பக்கம். இன்றைக்கி இங்கிட்டு ஒரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள், இயக்கங்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து மத சார்பின்மைக்கு நாங்கள் ஒரு இதாக இருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்னு இதை வலியுறுத்தி ஒரு மனித சங்கிலி போராட்டம் இது ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் மாநாடு, ஆன்மீக மாநாடு வேலைகள், ஒரு பக்கம் மதங்கள் இடையே எந்தவித சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மனித சங்கிலி போராட்டம், இது ஒரு பக்கம். நம்ம ஒரு பொதுமக்களாக நம்முடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்போ இங்கிட்டு ஒரு பக்கம் இவங்க கடவுள் இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம், பல மதங்கள் இருக்குது, எல்லோரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு கூட்டம், ஒரு பக்கம் கடவுளே இல்லைன்னு ஒரு கூட்டம். மக்கள் அன்றாடம் வாழ்க்கையை இன்றைக்கி வந்து நகர்த்துறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்குது? நம்ம இந்தியாவுடைய கடன் சுமை ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுது, ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய மாநில சர்க்காருடைய கடன் சுமை கூடிக்கொண்டே இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம், அதாவது வேலையில்லா திண்டாட்டம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு நிறையா பேர் வேலை, அவன் வந்து என்னென்னா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை. இன்றைக்கு டிகிரி முடித்தவன் உடல் உழைப்பு தொழிலாளர்களாக மாறக்கூடிய நிலைமை இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பெற்றோர்கள் பூரா என்ன நினைக்கிறாங்க, நம்மளோட பிள்ளைகளை படிக்க வச்சோம்னா ஒரு அரசு வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், தனியார் வேலை அதுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, அது ஒரு பக்கம். ஒரு பக்கம் கடன் சுமை கூடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மது போதை இதில் வந்து இளைஞர்கள் அடிமையாகி அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. எங்கிட்டு பார்த்தாலும் டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு குடிக்க அடிமையாகி இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. காலையில் 5 மணிக்கெல்லாம் சாராய கடையை திறந்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து 2 பிள்ளையை பெற்று வளர்த்து அவன் கட்டியை கொடுத்து ஆளாக்கி விடுறதுக்கு என்ன பாடுன்னு பெரிய பாடாக இருக்கும். இன்றைக்கு இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஒரு பக்கம் இவங்க வேறு அது இது நடத்திக்கிட்டு போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்ல வரோம், யார் அரசியல் மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. மக்களுக்கான நல்வாழ்வு, எப்படி மக்கள் நல்லா வாழணும், அதற்கான வழிகள் என்ன, அதுக்காக குரல் கொடுங்க. வீணாக நம்ம வந்து இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மக்களுக்கான இது இன்னும் எவ்வளவோ இருக்குது. என்னுடைய இதெல்லாம் தேவையில்லாதது. அவன் பண்ணுறேன், இவன் எதிர்த்து பண்ணிக்கிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் இன்னமும் போய்க்கிட்டு சாமி பூதம்னுக்கிட்டு மக்கள் வாழ்வு எவ்வளவு இருக்குது, நம்ம அதை பார்க்குற விட்டுப்புட்டு இன்னும் போய்க்கிட்டு அது இது நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். எந்த கடவுள் வந்து நம்மளை பார்க்க வருது? நான் என்ன சொல்கிறேன், கடவுளே இல்லைன்னு சொல்ல வரல. எவன் ஒருவன் நல்லவனோ அவன்தான் கடவுள். எவன் ஒருவன் மனிதநேயமோடு இருக்கிறானோ அவன்தான் கடவுள்னு சொல்கிறேன். எந்த கடவுள் நம்மளுக்கு நேராக வரப்போகிறதில்ல. கடவுள் நல்லவர்கள் யாரோ அவர்கள் தான் கடவுள். அந்த மாதிரி நாட்டில் வருங்கால இளைஞர்கள், குழந்தைகள், மாணவர்களுக்கு நம்ம வந்து நல்லதை சொல்லி பழக்குவோம். நீ நல்லது செஞ்சால் நீ தாண்டா இறைவன் சொல்லுவோம். இறைவன் ஒருவனே கிடையாது. நீ நல்லது செஞ்சேன்னா நீ தாண்டா இறைவன். நீ நல்லதே செய்டா. கடவுள் இல்லைன்னு சொல்ல வரல. கடவுள் நீ தான். நல்லது செஞ்சேன்னா நீ தான் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்ப்போம். நேர்மையாக இரு, ஒழுக்கமாக இரு, இப்படி சொல்லி வளர்ப்போம். அதை விட்டுப்புட்டு இன்னமும் கடவுள் இருக்காருன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் நாங்கள் பூரா எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம்னு ஒரு பக்கம். நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இந்த நம்ம கூடால கடவுள் என்பதே ஊடால எதுவுமே வேணாம். மதம் என்ற பிரிவினையே வேணாம். எல்லோரும் ஒன்று. மனிதனாக பிறந்தவன் எல்லோரும் ஒன்று. ஒன்றே குலம், ஒருவனே தேவன். இங்கே மதத்துக்கு இடமே கிடையாது. மனிதன் தான். எந்த ஒரு மனிதனும் ரோட்டில் அடிபட்டு கிடக்கிறானா இன்றைக்கி போய் எந்த மதம்னு பார்த்து யாரும் இது பண்ணுறதில்ல. அவன் மனிதன், சக மனிதன். நம்ம உதவி பண்ணுவோம், நல்லதை சொல்லுவோம், நல்லதை சொல்லிக் கொடுப்போம். இங்கே எந்த பிளவுகளை ஏற்படுத்தி நம்ம அரசியல் செய்யலாம்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. அதே நேரத்தில் இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு எதுவும் நினைக்காதீங்க. நீங்கள் நல்லது செய்யுங்க, நல்லதை மட்டுமே செய்யுங்க. ஒழுக்கத்தை இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்போம். நல்லது செய்வோம். நல்லது செஞ்சால் அவன் தான் கடவுள். நம்ம போய் கடவுளை கும்பிட வேண்டியதே இல்லை. நம்மகிட்ட வருவான் கடவுள். ஒருத்தனுக்கு ஈவு இரக்கத்தோடு நம்ம நேர்மையோடு இருந்தோம்னா, அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக இருந்தோம்னா கடவுள் நம்மக்கிட்ட இருப்பார். இதுதான் நம்முடைய கருத்து. மக்கள் இதை பற்றியெல்லாம் சிந்திக்காதீங்க. நீங்கள் நல்லது செஞ்சுக்கிட்டு நேரடியாக போய்கிட்டே இருங்க. எவன் எந்த நாடகம் போட்டாலும் நம்ம அதுக்கு வந்து தேவையே இல்லை. ஒரு பக்கம் எதிர்த்து, ஒரு பக்கம் ஆதரவு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. யார் கடவுள்? நல்லவன் எவனோ அவன் தான் கடவுள். கடவுள் இல்லைன்னே நம்ம சொல்ல வரல. நல்லவன் யார்? அவன்தான் இறைவன். அதே நேரத்தில் மூட நம்பிக்கையில் ஒழிக்கணும். அதில் நம்ம மாற்று கருத்தே கிடையாது. சாமி வந்து நம்ம வந்து பால் குடம் எடு, தீச்சட்டியில் இறங்கு, அதில் இறங்கு, இதில் இறங்கு, மொட்டையடி, தேவையே இல்லை. 4 பேருக்கு அந்த காசை வச்சு இல்லாதவனுக்கு, பசித்தவனுக்கு நீ உணவு கொடு. வறியவருக்கு நீ வந்து உதவி செய். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே. கேப்டன் சொன்ன மாதிரி நல்லது செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.